தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். ஸ்டாலின், வைகோ, தமிழர்கள் முட்டாள் இல்லை, தமிழர்கள் முட்டாள் இல்லை. தமிழர்கள் நிலத்திலே அறுபது வருடங்களாக ஆட்சி செய்து கொண்டு தமிழர்களை ஏமாற்றி கொண்டு பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறீங்க. எங்கள் நிலத்தில், தமிழர் நிலத்தில். தமிழர்கள் பைத்தியக்காரன் அல்ல. ஒன்றும் இல்லை அன்பு சொந்தங்களே, இந்த வைகோ இருக்கார்ல, வைகோ ஒரு சீட்டு அரை சீட்டு துண்டு சீட்டு வைகோ இருக்கார்ல, அவர் என்ன பண்ணுறாரு, இவங்க கூடயே கூட்டணி வச்சிருக்காரு ஒரு எம்பி பதவிக்காக. அரை சீட்டு ஒரு சீட்டு துண்டு சீட்டு வைகோ என்ன பண்ணிருக்காரு, பூர்ண மதுவிலக்கு தடை செய்ய வேணும்னு இவர் வந்து பேரணி போகிறாராமா. தொடங்கி வைக்கிறது யாரு? மு க ஸ்டாலின். என்னடா இது மானங்கட்ட பையன்களே, பைத்தியக்காரன் இல்லடா தமிழர்கள், பைத்தியக்காரன் இல்லை. ஆ அதுக்கு எதுக்கு பேரணி போக வேணும்? நீங்களே மது விலக்க தடை செஞ்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே. இவ்வளவு நடிக்கிறீங்க, வெக்கமா இல்லை உங்களுக்கு? வெக்கமா இல்லை? கள்ளச்சாராயம் கள்ளக்குறிச்சியில் குடித்தாங்க, இறந்தாங்கல்ல, அப்போவே நீங்கள் தடை செஞ்சிருக்கலாமே வைகோ. நான் ஒரு சீட்டு அரை சீட்டு துண்டு சீட்டுக்கு நான் திமுகவோட கூட்டணி வைக்க மாட்டேன், எனக்கு ஒரு எம்பி பதவி கூட வேண்டாம், எனக்கு நீங்கள் மதுவை முற்றிலும் தடை பண்ணாதான் உங்களோட கூட்டணி வைப்பேன் அப்படின்னு சொல்லிக்கலாம்ல வைகோ. இப்போ வந்து இவர் மது ஒழிக்க, மது வந்து முற்றிலும் தடை செய்ய வேணும்னு நடை நடைபயணம் பேரணி பண்ணுறாராமா. அதை தொடங்கி வைக்கிறவர் மு க ஸ்டாலின். எதுக்காக பண்ணுறாரு வைகோ? இப்போ எலெக்ஷன் வருதுல்ல, ட்ராமா போடுவேன். ஏன்னா வைகோ நீ ஏன் ட்ராமா போடுற? இந்த தோல் திருமாவளவனும் ட்ராமா போடுறாரு. அவரும் பண்ணி பார்த்துட்டாரு, மது பூர்ண மதவிலக்கு தடை செய்ய வேணும் அப்படின்னு அவர் போராட்டம் பண்ணி அமுல் பண்ணியும் பார்த்துட்டாரு. நீங்கள் எல்லாம் திராவிடர்கிட்ட கொத்தடிமையாக நீங்கள் ஒரு சீட்டு அரை சீட்டு துண்டு சீட்டுக்கு நீங்கள் கூட்டணி வைப்பீங்க. அதுக்கப்புறம் இது மாதிரி ஒரு நாடகம் நடத்துவீங்க. நீங்களெல்லாம் பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு? தமிழர்களுக்கு எவ்வளோ காலம் ஏமாற்றி கொண்டு இருப்பீங்க? நேபாளில் நடந்த மாதிரி இங்கே ஒரு நாள் நடக்க போகுது. Wait wait see wait see wait, எல்லாமே பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். தக்க பதிலடி கொடுப்பார்கள். ம் சொல்லுங்க பார்க்கலாம். என்ன இது கேவலமான ஒரு அரசியல் இல்லை? பைத்தியக்காரனே நினச்சிட்டு இருக்கீங்களா? எங்கள் அப்பா அம்மா வாழ்ந்த காலத்தில் வேணால் எது கண்டுக்காம இருந்திருப்பாங்க. இந்த காலத்தை இளைஞர்கள் அது மாதிரி அல்ல. இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு, இந்த ஈன பொழப்பு பொழைக்கிறதுக்கு என்னத்தை சொல்கிறது? நீங்கள்லாம் அரசியல்வாதிகள். தமிழ்நாட்டில் ஒரு மக்களுக்கு கூட ஒரு ஒரு குடும்பத்துக்கு கூட உங்களால் ஒரு நன்மை கிடைச்சிருக்காது. ஏமாற்றி வாக்கு வரும்போது, அரசியல் வரும்போது பொய் பொய்யான வாக்குறுதி கொடுத்து மக்களிடத்திலே வெற்றி அடைஞ்சி தமிழ் வளங்களை எல்லாம் களவு செய்து ம் எல்லா அரசியல்வாதின்னு சொல்கிறதுக்கு வெக்கமாக இருக்குதப்பா, வெக்கமாக இருக்குது, வெக்கமாக இருக்குது. பார்த்துக்கோங்க, இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்க மாட்டோம். ஒரு நாள் பொங்கி எழுந்தோம்னா எங்கள் நாட்டை விட்டு எல்லாருமே கிளம்ப வேண்டியதாக இருக்கும். பைத்தியக்கார பையனுங்களை யாரை பைத்தியக்காரனாக்குறீங்க?